இப்போ தாவேக்கோட நிலைப்பாடு அதிமுக ஊழல் கட்சியா இல்லையா?
அதாவது மீடியாவும் சரி, இப்போ இருக்கக்கூடிய திமுக சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன நெரேட்டிவ் செட் பண்ணுதுன்னா, தவெக டிவிகே ஏன் வந்து அதிமுக எதிர்க்க மாட்டேங்குது, ஏன் வந்து பிஜேபி எதிர்க்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுல உங்களுடைய கொஸ்டின்ல இருந்து இருக்கக்கூடிய ஒரு விடயம். எங்களுடைய பதிவு நான் முடிச்சிடறேன்.
இல்லை, நான் அதுக்காக கேட்கல. பட் ம்
நான் எங்களுடைய பதில் என்னன்னா, 21ல் இந்த அரசு வேணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு ஓட்டு போட்டோம், மெஜாரிட்டி கவர்மெண்ட் வந்துச்சு. அப்படின்னா அதிமுக 21ல் ஒரு மிகப்பெரிய தவறு செஞ்சது தான். ஊழல் குற்றச்சாட்டு இருக்கலாம், நிர்வாக சீர்கேடு இருக்கலாம், நம்மளுடைய மாநில சுய உரிமைகளுக்கு எதிரான கொள்கையை உருவாக்குனதாக இருக்கலாம், ஒன்றிய அரசுடைய கொள்கைகள் நமக்கு எதிராக இருக்கும்போது குரல் கொடுக்காத விஷயமா இருக்கலாம்.
ம் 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 ம்
அதெல்லாம் நம்ம குரல் கொடுத்தோம், ஒரு எதிர்கட்சியாக இருந்து குரல் கொடுத்துருக்கோம்.
ம்
அதனால தான் இன்றைக்கி அவங்க எதிர்கட்சியாக இருக்கிறாங்க.
ம்
எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அவங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப வேகமாக இல்லாததும் ஆணித்தரமான கேள்விகள் இல்லாதனால தான் தமிழக வெற்றி கழகமும் ஒரு கட்சி உருவாகி இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கோட 28% இன்னைக்கு இருக்க லேட்டஸ்ட் சர்வே 28% நாங்கள் கிராஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
இப்போ 26ல் நம்மளுடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டாரு, டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் மட்டும்தான் எங்கள் ஃபைட்டு.
ம்ஹும். ம்
அதிமுகவுடைய தவறுனால 21ல் அவங்க தண்டிக்கப்பட்டு முடிச்சிட்டாங்க.
இல்லை, அதிமுக ஊழல் கட்சியா இல்லையா?
வெரி.